சிவபெருமானுக்குரிய விரதங்களில் மிக முக்கியமான போற்றப்படுவது கேதார கௌரி விரதம். கேதார கௌரி விரதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த விரதம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, விருப்பங்கள் நிறைவேற என பல விதமான நன்மைகள் நடக்கும். இந்த கேதார கௌரி விரதம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருளை பெறுவதற்கான மிகவும் முக்கியமான விரதமாகும். செல்வ வளமும் நல்ல ஆயுளும் ஆரோக்கியமும் வாழ்க்கையில் வளர்ச்சி பெறுவதற்கு மிகவும் ஏற்ற விரதம் இந்த கேதார கௌரி விரதம். திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிச்சா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இந்த விரதம் புரட்டாசி மாதத்தில் சுக்லபக்ஷ அஷ்டமியில் ஆரம்பமாகி ஐப்பசி மாதம் தைப்பிறை சதுர்தசியில் முடிவடைகிறது. இருபத்தொரு நாட்கள் இந்த விரதம் கடைபிடிக்க வேண்டும் என்று கந்த புராணம் கூறுகிறது. கேதாரம் என்பது இமயமலைச்சாரலை குறிப்பதாகும். அதாவது மலையை சார்ந்த வயல் பகுதியே கேதாரம் என்பர். இந்த இமயமலை கேதார பகுதியில் சுயம்புலிங்கமாக கேதாரேஸ்வரர் தோன்றினார். சக்தி சரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்தநாரியாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி விரதம். வயலில் ஆலமரத்தடியிலிருந்து இவ்விரதம் அனுஷ்டிக்கப்பட்டதால் கேதார கௌரி விரதம் எனவும், ஈசனை வழிபடுகின்றதால் கேதாரீஸ்வரம் விரதம் எனவும் பெயர் வந்தது. விரதம் ஆரம்பமான நாளிலிருந்து இருபத்தொரு இழைகளை கொண்ட நூலில் நாள்தோறும் ஒவ்வொரு முடிச்சுகளாக போட வேண்டும். கடைசி நாளில் அந்த நூலை கோவில் குருக்கள் கொண்டு ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் கட்டிக்கொள்ள வேண்டும். சக்தி ஸ்வரூபமான பார்வதி தேவி சிவனை நினைத்து விரதமிருந்து வழிபட்டு அதன் பலனாக சிவபெருமானின் இடது பக்கம் பாதி உடம்பை பெற்று அர்த்தநாரியாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் ஒன்றாகிய விரதமே கேதார கௌரி விரதமாகும். இந்த விரதத்தை லக்ஷ்மி விரதம், அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்பு என்று பல பெயர்களால் அவங்கவங்க குடும்ப வழக்கப்படி சொல்லுவாங்க. கேதார கௌரி விரதம் தோன்றிய வரலாறு பார்க்கலாம். இந்த கேதார கௌரி விரதம் இந்த ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன்கிழமை தொடங்கி அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று முடிகிறது. இந்த விரதத்தின் பலன்கள் பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே மாறாத அன்பை வளர்த்து கொள்ள முடியும். மாங்கல்ய பலம் நீடிக்கும். ஆயுள் முழுவதும் மகிழ்ச்சியான தம்பதிகளாக வாழ உதவும். சகல சௌபாகியமும் நலமும் பெறலாம். இந்த விரதத்தின் பூஜை முறைகளெல்லாம் பார்க்கலாம். இந்த விரதம் நம்ம தொடர்ந்து இருபத்தொரு நாட்களும் பூஜை செய்து கொண்டு வர வேண்டும். இருபத்தொரு நாட்களுமே நம்மளுக்கு பூஜை செய்ய முடியாதவர்கள் தீபாவளி அன்று இந்த நோம்பினை மேற்கொள்ளலாம். விரதம் இருக்கும் அந்நாளில் சூரிய உதயத்துக்கு பின் மாலை வரை உபவாசம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். முதலில் கலசஸ்தாபனம் செய்ய வேண்டும்.
பூஜைக்கு தேவையான பூ, பழம், நைவேத்தியங்களை தயார் செய்து கொள்ள. நைவேத்தியத்துக்காக பச்சரிசி மாவில் அதிரசம் செய்து கொள்ள வேண்டும். பால் பாயசம், சக்கரை பொங்கல், கற்கண், பால் இந்த மாதிரி நம் நம்மளால் எது முடிகிறதோ அதை வைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். ஒரு மஞ்சள் சரடியில் இருபத்தொரு முடிச்சுகள் இட்டு அதை கலசத்தில் அலங்கரிக்க வைக்க வேண்டும். முதலில் பிள்ளையார் பூஜை செய்த பிறகு கௌரி பூஜையை தொடங்க வேண்டும். பூஜையை தொடங்கும் முன் சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிறகு சிவபெருமானுக்குரிய அஷ்டோத்திர மந்திரத்தை சொல்லி நோன்பு கயிறை எடுத்து இருபத்தோரு முடிச்சுகளுக்கும் சிவனின் இருபத்தோரு நாமங்களை சொல்லி பூஜை செய்து பிறகு வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் கொடுத்து கையில் கட்டி கொள்ள வேண்டும். இந்த நோன்பை ஆண்கள் பெண்கள் இருவருமே மேற்கொள்ளலாம். பிறகு கலசத்திற்கு தீப தூபங்களை காட்டி கற்பூர ஆரத்தி காட்டி நமஸ்காரம் செய்து பிறகு நைவேத்தியங்களை நம்ம உட்கொண்டு விரதம் பூர்த்தி செஞ்சு கொள்ளலாம். அது கூடவே நம்ம தீபாவளி அன்று வெளியில் விற்கிற மஞ்சள் கயிறை கூட நம்ம கட்டி கொள்ளலாம். மூன்று நாளோ அல்லது ஐந்து நாளோ நம்ம கட்டி கொண்டு கால்படாத இடத்தில் நம்ம அதை போட வேண்டும். மும்மூர்த்திகளுமே இந்த விரதத்தை இருந்தார்கள். பார்வதி தேவி சிவபெருமானை தன் இணைவதற்காக கடைபிடித்து அர்த்தநாரீஸ்வராக உருவெடுத்தார். பெருமாள் வைகுண்டத்தில் அதிபதியாக ஆட்கொண்டார் மற்றும் பிரம்மன் தன் அம்சவாகனத்தை பெற்றார் என்று புராணங்களில் சொல்லப்படுகிறது. தேவாதி தேவர்கள் இருந்ததால் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் கௌரி நோன்பு இருந்தால் பரமாத்மாவுடன் இணைவதின் மூலம் மோட்சம் கிட்டும் என்று ஐதீகம். இந்த விரதத்தை கடைபிடித்தால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் கருணையும் பெறலாம். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம நித்திகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோவை முழுமையாக பார்த்துறதுக்கு நன்றி, வணக்கம்.